பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழற்கடியேன். மெய்யடியான் அரசிங்க முனையரையற்கடியேன். விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சியர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளே. வண்ண பணித்து என்னை வாவென்ற வான் கருணை சொன்ன பொன்னீற்றிற்கே சென்றுதாய் போத்துமே. பாலும் அமுதமோ தேனுமாய் ஆனந்தம் தந்து உள்ளே பாலிப்பான் போலும் என்னார் உயிர் போகமாம். புறகால காம புராந்தகம் சேலும் கயலும் திளைக்கும் நீர் திருவாவடுதுறை வேந்தனோடு ஆளும் அதற்கே முதலுமாம். அறிந்தோம் அறிவை பொய்யாததே. சேவிக்க வந்த இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையன புவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமான் என்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. மதிவளர் சடைமுடி மன்றுளாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொல் மலர் பொதிநலன் நுகர்தர் புனித பேரவை விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானாட்டி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லை அவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி.
திண்ணை இன்பச் செவடியும் திருவிழியும் திருமார்பும் செல்வக்கையும் நண்ணும் அன்பர்க்கு அருள் கருணை திருமுகமும் பசும் குழவின் அடையே ஆகி புண்ணியத்தின் பொலிவாகி அற்புத கோலக் கொழுந்தாய் பொலையினாயிற்கு கண்ணை விட்டு நீங்காத சிவஞான சர்க்குருவே கருணை வாழ்வே. திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. சிச்சபேசா சிவசிதம்பரம். ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம். ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ கொடியிடை நாயகி அம்பிகை சமேத என்ற ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர பெருமானுடைய பொற்பாத மலர்களை அடியேன் மனமொழி மெய்களாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொண்டு இந்த புனிதமான பேரவையிலே கூடியிருக்கின்ற புனிதர்களாகி உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். சிவகிருபையாலே நமது பெரியபுராண சிந்தனை இந்த புனிதமான வேளையிலே தொடங்கி இருக்கிறது. இன்று நமக்கு சேக்கிழார் பெருமானுடைய திருவாக்கிலே இடம்பெறுகின்ற ஒரு அரிய சரித பகுதி எட்டாம் சருக்கமாக திகழ்கின்ற பொய்யடிமை இல்லாத சருக்கம். அந்த பொய்யடிமை இல்லாத சருக்கத்திலே முதல் puraanam பொய்யடிமை இல்லாத புலவர் puraanam. அதனை நாம் இங்கே சிந்திக்க தலைப்பிடுகிறோம். இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கின்ற இந்த அருமையான தலைப்பிலே ஒரு சில செய்திகள். புலவர் பொய்யடிமை இல்லாத புலவர் அவர்கள் பற்றிய puraanam. இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறவர்கள் தொகையடியார்கள். பெரிய புராணத்துல 63 தனியடியார்கள், 9 தொகையடியார். தொகை என்று சொன்னால் குரூப், கூட்டம், கூட்டம் கூட்டமாக இருக்கிற தில்லைவாழ் அந்தணர்கள் முதல் தொகையடியார். 3000 பேர், 3000 பேர் அடங்கிய அந்த திருக்கூட்டம் முதல்ல எடுத்த எடுப்பிலே தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், அடியார்க்கும் அடியேன் என்ற அருமையான தேவாரத்துல முதல்ல வரக்கூடிய நாயனாரே தொகையடியார் தான். 3000 அந்தணர் பெருமக்கள். அவர்களுக்கு தனியா நட்சத்திரம் கிடையாது. ஏனென்றால் 3000 பேர் யார் யார் எப்பொழுது சிவபெருமான் திருவடியில் கலந்தார் என்பதற்கு தனித்தனியே கிடையாது. 3000 பேரும் சேர்ந்திருக்கிற காரணத்தினால அவருடைய குருபூஜையை எப்ப நடப்பான்னு கேட்டா சித்திர மாசத்துல முதல் நாள் தில்லைவாழ்ந்தனுடைய குருபூஜை நடக்குது. இப்போ நம்முடைய இதற்கு முந்தைய நாயன்மார்கள் எடுத்துக்கொண்டால் ஞான சம்பந்த பெருமான குருபூஜைனா வைகாசி மூலம், திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு சித்திர சதயம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஆடி சுவாதி, மணிவாசக பெருமானுக்கு ஆனி மகம் அப்படின்னு சொன்னீங்களா. ஆனால் 3000 அந்தணர்களுக்கு எப்படி நட்சத்திரம் சொல்ல முடியும்? ஒரே சமயத்தில் அவங்க முத்து விடல, கால வேறுபாடு. அதனால தொகையடியாருக்கு நட்சத்திரம் சொல்ல முடியாது.
அவர்கள் முத்தி பெற்ற நட்சத்திரம் கூறுதல் முடியாது. அதனாலதான் இந்த தொகையடியார்களுடைய குருபூஜை எப்படி நடத்துவாங்க? இப்ப சைவ மரபுல 9 தொகையடியார், மொத்தம் 9 குரூப். முதல்ல தெளிவான அந்தணர்கள், அவருடைய குருபூஜையை சித்திரை மாதம் முதல் நாள் நடத்துறது வழக்கம். சர்க்காரு தை மாசம் தமிழ் புத்தாண்டு சொன்னா கூட பரவாயில்ல, நமக்கு அதை பத்தி தேவையில்லை. நம்ம சித்திரை முதல்ல நடத்தணும். அப்புறம் சொல்லிட்டாங்க. இதுல ஒரு காரணத்துக்காக செஞ்சாங்க, நம்ம அதெல்லாம் தேவையில்லை. சித்திரை முதல் நாள்ல தில்லைவாழ் குரு பூஜை. அதுக்கப்புறம் மீதி 8 தொகையடியார்கள் யாரெல்லாம் பார்க்கணும். தில்லைவாழந்ததுக்கு அப்புறம் பொய்யடிமை இல்லாத புலவர் அடுத்த தொகையடியார். 49 புலவர்கள் ஒருங்கி திரண்ட கூட்டம். அதற்கப்புறம் பத்தராய் பணிவார்கள், பரமனையே பாடுவார், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார், திருவாரூர் பிறந்தார், முப்போதும் திருமேனி தீண்டுவார், உளிநீர் பூசுவார், அப்பாலும் அடிச்சார்ந்தார். இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 9 வகை இருக்கு. 9 வகைப்பட்ட தொகையடியார்களிலே இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறது இரண்டாவது தொகையடியார். முதல்ல தில்லைவானந்தர் puraanam பார்த்துட்டோம். எப்ப பார்த்தா 2 வருஷத்துக்கு முன்னாடி மே மாசம் ஆரம்பிக்கும் போதே தில்லைவானந்தர் சருக்கம் பார்த்தாச்சு. இப்பொழுது பொய்யடிமை இல்லாத புலவர் என்ற தொகையடியாரை பார்க்கிறோம். அதற்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டுள்ள தொகையடியார் வரப்போகுது. அதனால தனியடியார் தொகையடியார் வேறுபாடு முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். தனியடியார் மொத்தம் எத்தனை பேரு? நானே சொல்லுவேன், கேள்வி உங்களுக்கு பயப்படாதீங்க, நான் கொண்டு கேட்க மாட்டேன், நானே கேள்வி கேட்டு போயிச்சுருவேன். 63 தனியடியார். கேள்வி கேட்டா ஒரு ஆளா எட்டு போயிடுவாங்க. அதனால நானே சொல்லிக்கிறேன், 63 தனியடியார்கள், தொகையடியார்கள் 9 பேர். இதனால்தான் சேக்கிழார் பெருமான் முதல்ல பெரியபுராணத்தை தொடங்குற சமயத்திலேயே தனியடியார்கள்ல சேக்கிழார் பெருமான் 9 பேரையும் 63 தனியடியாரையும் எப்படி காட்டுறான்னு கேட்டா, முதல்ல எடுத்தோன்னு சிதம்பரத்துல நடராஜ பெருமான் அடியெடுத்து உலகலாம் நன்கு உதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இதுதான் பெரியபுராணத்து முதல் திருப்பாடல். அதுல உலகலாம் என்பது நடராஜ பெருமான் திருவாக்கு. அவர் அடியெடுத்து கொடுக்கிறார். நாயன்மார்கள் சகத்தத்தை எழுத போந்த மகாராஜாவுடைய ஆணையினால் எழுத போந்த சேக்கிழார் பெருமான் முதலமைச்சர் சுவாமிகிட்ட விட கேட்கிறாங்க, சுவாமி எப்படிப்பா சொல்ல முடியும், நாயன்மார்கள் வெவ்வேறு காலத்துல வாழ்ந்தவர், சேக்கிழார் பெருமான் காலத்துல வாழ், அதற்கு முன்னதாக வெவ்வேறு ஊர்ல வெவ்வேறு காலத்துல வெவ்வேறு அருள் செயல் செய்தவர்களை எப்படி ஒட்டுமொத்தமா சொல்றது? நடராஜ பெருமானுடைய அனுகிரகம் செய்வது. ஆனா உத்தரகா உலகலாம்னு அடியெடுத்து கொடுத்தார். அப்படி வந்தது. அந்த முதல் திருப்பாடல்ல மொத்தம் எழுத்துக்களை எண்ணினோம்னா மொத்தம் 63 எழுத்துக்கள் இருக்கு.
63 எழுத்துக்கள். அதனால 63 தனியடியார உலகலாம் அப்படி அமைச்சிருக்கிற யோசனை வந்து அமைக்கல, சிவகங்கை அமைஞ்சிருக்கு. 63 எழுத்துக்கள். அதுல மெய்யெழுத்துக்கள் புள்ளி வச்ச எழுத்துக்கள் 9. அது 9 தொகை அடியார். உயிர்மை எழுத்து 63, புள்ளி வச்ச எழுத்தா 9, ஆக டோட்டலா 72. இந்த அமைப்பு அங்கே இருக்கிறது. இதெல்லாம் பெரியவர்கள் பெரிய புராணத்தை படிச்சு பெரிய நல்ல உயர்ந்த சைவ சான்றோர்கள் தான் பெரிய புராணத்தினுடைய ஆழத்துக்குள் முங்கி எடுத்த முத்துக்கள் இதெல்லாம். அவ்வளவு அற்புதமான செய்திகள் நமக்கு கிடைக்குது. 1957ல இருந்து 60 முடிய நான் சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் பிஎஸ்சி படித்தேன். பாளையங்கோட்டையில் 57ல இருந்து 60 முடிய, 2007 8 51 வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன். அப்பொழுது கல்லூரியில் பயின்று சமயத்தில் ஆங்கிலத்தில் பேராசிரியர்கள் பாடம் நடத்துவாங்க. அப்பொழுது எந்த ஆங்கில பேராசிரியர் எடுத்தாலும் எங்கள் சிலபஸ்ல ஷேக்ஸ்பியருடைய நாடகம், ஷேக்ஸ்பியர் என்ற ஆங்கில நாடகாசிரியருடைய 2 நாடகம் நாங்கள் படித்தோம். பிஎஸ்சியில் பிஏ என்ன யார் படித்தாலும் சரி இங்கிலீஷ்ல ஷேக்ஸ்பியர் டிராமா அங்கே ஆங்கில மொழியில ரொம்ப வழக்கமா வளம் பொருந்திய ஒரு டிராமா, அதை படிக்கணும். அதுல ஒன்று காமெடி, மற்றொன்று டிராஜடி. இன்ப முடிவுடைய ஒரு நாடகம் ஒன்று, துன்ப முடிவுடைய சில நாடகம். கதாநாயகன் செத்துவான் கடைசி. எல்லாரும் தேட்டர் டிராமா அழுதுட்டு வருவாங்க. என்ன ஏன் இப்படி அழுகுற? ஒரே மூட்டை கடி, அதான் அழுது ட்ராஜடி. ஆக காமெடி டிராஜடி ரெண்டு ஒன்று, ரெண்டையும் நாங்கள் படித்தோம். அப்பொழுது ஆங்கில பேராசிரியர்கள் பெருமையா பேசுவாங்க ஷேக்ஸ்பியரை பத்தி. என்ன பேசுவாங்க பார்த்தீங்கன்னா, முதல் சீன் ஆரம்பிப்பாங்க, இங்கிலீஷ் நடத்துவாங்க. ஓப்பனிங் சீன் அதுக்கு பேர். முதல் சீனை படிச்ச உடனே அவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த முதல் சீன்லேயே இந்த நாடகத்துடைய கருப்பொருள் கூட அங்க வந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஷேக்ஸ்பியர் மாதிரி ஒரு பெரிய புலவர் உண்டாவாங்க. நான் தலையில அடிச்சுட்டேன். எங்க சேக்கிழார் பெருமானங்களும் ஷேக்ஸ்பியர் நிற்க முடியாதுப்பா. 4 வரி ஓப்பனிங் சீன்ல 100 வரி இருக்கும். 100 வரியில நாடகத்தை கட்டுற பெரிய சாதனை இல்லை. 4 வரியில அழகா 4253 பாடலை வச்சுட்டாப்பா எங்க சேக்கிழார் பெருமானார். அதனால ஷேக்ஸ்பியர் குப்பையில ஓடும். சேக்கிழார் பெருமான சிரசில் வச்சுக்கோ. என்னடா என்னுடைய நண்பர்கள் சொல்லணும், பேராசிரியர் சொல்ல முடியுமா? அவன் வேலைக்கு விடுவான், அவன்கிட்ட போய் சண்டை போடணும். அதனால அப்படியெல்லாம் நம்ம சேக்கிழார் பெருமானுடைய பெருமை இருக்கிறது. அந்த வகையிலே தொகையடியார், இரண்டாவது தொகையடியார் பொய்யடிமை இல்லாத புலவர். முதல்ல உள்ளவர்கள் திருவாளர்கள் ஏற்கனவே பார்த்தோம். இப்பொழுது அந்த பொய்யடியை அடிமை இல்லாத புலவர், அந்த அடமொழியை பார்த்தாலே தெரியுது, இதை படிக்கவே வேண்டாம். அவர் அவங்க யாருன்னே போச்சு தெரிஞ்சு போச்சு. பொய்க்கு அடிமையாக மாட்டாங்க.
தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிறார் பொய்மையாளரை பாடாதே. சுந்தரம் சுவாமி சொல்ற, இன்னைக்கு இருந்து நாளைக்கு போறேன்னு போய் ஏன் பாடிட்டு இருக்கீங்க, அவங்கள புகழ்ந்து பேசுறீங்க. சுந்தரம் சுவாமிகள் திருப்புகலூர்னா அந்த பதிகம் ரொம்ப அழகா இருக்கும். அதுல நம்ம வாழ்க்கையில யாரெல்லாம் புகழக்கூடாதோ அவங்கள புகழ்ந்துட்டு இருக்கோம். அது அன்றைக்கே அவர் காட்டுறார். அப்படியே கீழே விழுதாப்பா, உன்னை மாதிரி வில்லுக்கு விஜய் மாதிரி இருக்கேம்மா. அவன் புத்தடி பணம் கீழே விழுதாம இருப்பான். அவனை பணம் வாங்குறதுக்காக அவனை புகழ்ந்து வில்லுக்கு விஜயன் போல இருக்கேம்மா அதெல்லாம் சொல்றாரு. சண்டான போய் பெரிய அறிஞர்னு பார்த்தோம். இப்படிலாம் புகழ்ந்து என்ன பார்க்க போகுது, ஆனா ரூபா பணம் நீங்க வா புகழூரை பாடுமே புலவிகார். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிறா பொய்மையாளர். ஒரு பைசா கொடுக்க மாட்டான் அவன் எவ்வளவு புகழ்ந்தாலும். அந்த பொய்மையாளரை பாடாதே. யாரை பாடுறது? எந்த புகழூர் பாடுமின். புகழூர் பெருமான பாடுங்க. புலவீர்கள் புலவர்களே, உங்களுக்கு நல்ல திறமை இருக்குது, நீ காட்ட வேண்டிய இடம் புலவீர்கள். அவரை வணங்கினால் அவரை புகழ்ந்து பாடினா என்ன கிடைக்கும்? இம்மையே தரும் சோறும் கூரை, கூரை நாடை. நமக்கு வேண்டியதானே உண்ண உணவு உடுக்க உடை, அவ்வளவுதானே. இதான் மெய். ரெண்டையும் கொடுத்துருவாரா சாமி. ஆகவே இம்மையே தரும் சோறும் குறை ஏத்தலாம் இடர் கடலுமா, நம்ம துயரத்தை கூட தீர்த்துவார். இனி அடுத்தபடியாக அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயரமில்லை. மீண்டும் நாம் பரமேஸ்வரன் திருப்பணிகளை இன்றைக்கு சேரக்கூடிய வாய்ப்பை மிக எளிதாக கொடுத்துருவார் என்ற அந்த நிலையிலே பொய்க்கு அடிமையான புலவர்கள் அல்ல அவர்கள். இங்கே நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்ற புலவர்கள் எல்லாம் மெய்மையான பொருளாகிய பரமேஸ்வரன் ஒருவன் தான் மெய்யான பொருள். மற்றவர்கள் எல்லாம் பொய்யான கடவுள், பொய்க்கடவுள். இருப்பாங்க, போயிடுவாங்க, செத்துவாங்க, பிறப்பாங்க. சிவபெருமான் பிறந்தது இறந்தார் சரித்திரமே இல்லை. உங்க சிவபெருமான் எப்பொழுது பிறந்தார் சொல்ல முடியாது. அவர் எப்பொழுது இறப்பார்? மலர்ந்தது உதிர்ந்ததுன்னு பேப்பர்ல போடுவான். ஒரு 95 வயசு ஒரு கிழமை போட்டு படத்தை போட்டு உடனே நம்ம அதைத்தான் பார்ப்போம். எத்தனை தேதி பிறந்தா, எத்தனை தேதி இறந்திருக்கான், எத்தனை வயசா இருக்கு கணக்கு போட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. அவனும் நமக்கு இல்லையா? அவன் செய்த அட்டுழித்த போட மாட்டான். அவன் மறந்தாலும் உதிர்த்தாலும் உடனே கீழே விழவங்க போறா. அவர் இருக்கும்போதே இந்த பாடியை வச்சுட்டு சண்டை ஓட்டம் போறான். உங்க நினைவேரே நாங்கள் கண்ணீர் ஊற்றி
கண்ணீர் அஞ்சலி.
கண்ணீர் வச்சிருக்கிறோம். பாடியை போட்டுக்கிட்டே அந்த பாகவசத்தை சண்டை போட்டு இருப்பான். சனியை இருந்து கெடுத்தான், செத்து கெடுத்தான். ஒரு மகன் சொல்லுவான், முதலே உயிரெழுதிச்சு போகக்கூடாதா அப்படிப்பான். இவர்கள் விளம்பரம் பெருசா போட்டு அதுல வருஷா வருஷம் 5வது ஆண்டு கண்ணீரின் செடி வருஷா வருஷம் வேடிக்கையா இருக்கு. அவங்களாம் செய்த அர்ப்பணித்தை பார்த்தேன். அப்படின்லாம் நம்ம சிவபெருமான் சொல்ல முடியாது. பிறப்பிறப்பு ஆற்ற யம தர்மராஜா அவரை பார்க்கணும், வணங்கிட்டு போவார். மற்ற கடவுளும் அப்படி இல்லை, போயாகணும். பிறந்து பிறந்து பிரம்ம விஷயங்கள்லாம் அப்படிதான். 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினார் பெருமாள் 100 கோடி பேர் எரிஞ்சு செத்துருக்காங்க கணக்குட்டுறாரு அப்பர் சுவாமி. 6 கோடி நாராயணர் அங்கனே நாராயணர் ஒன்னா ரெண்டா எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க தெரியுமா? எத்தனை இந்திரர்கள்? ஏறு கங்கை மணல் எண்ணின் இந்திரர். கங்கா நதி கரையில மணலை என்ன எத்தனை கல் இருக்குமோ அத்தனை இந்திரர்கள் போயிட்டாங்க. எத்தனை சிவபெருமான்? ஈரில்லாதவன் ஈசன் ஒருவன் இல்லை. ஈரில்லாத ஈசன் ஒருவன் தான் நம்ம சுவாமி மாசலாம் ஈசன் ஒருவன் தான். பிற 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 பிற. அதனால நம்முடைய கடவுளாகிய சிவபெருமான் உயர்ந்த கடவுள், நம்முடைய மதம் உயர்ந்த மதம், அதனால் நாமெல்லாம் உயர்ந்தவர்கள். அந்த அளவிலே மிக அருமையாக பொய்க்கு அடிமையில்லாத புலவர்களை பற்றி நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் சேக்கிழார் பெருமான். அவர்கள் 1-2 பேர், அந்த புலவர்கள் முக்கியமானவருடைய பேரெல்லாம் நம்ம சொல்ற, அதை நம்ம பார்க்கலாம். முதலாவதாக தெய்வ சேக்கிழார் பெருமான் அந்த புலவர்களுடைய குறிக்கோள் என்ன என்பதை முதல் திருப்பாடல். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. செய்யுள் நிகழ் சொல் தெளிவும் செவிய நூல் பல நோக்கும் மெய்யுணர்வின் பயன் இதுவே எனத் துணிந்து விளங்கி ஒளிர் மையணியும் கண்டத்தார் மலரடிக்கே ஆனானார். மையணியும் கண்டத்தார் மலரடிக்கே ஆனானார். பொய்யடிமை இல்லாத புலவர் என புகழ் மிக்காரே. செய்யுள் நிகழ் சொல் தெளிவும், அவர்கள் பாடுகின்ற பாடல்ல தெளிவான பொருள் இருக்கும். படபடா கொல கொலலாம் இருக்காதுங்க. அற்புதமாக யாரை வணங்கணுமோ அதை சொல்வார். நக்கீரதேவ நாயனார் வழியில போறவனை பார்த்து, எங்கப்பா போற? எனக்கு ஏதாவது பொண்ணு பணம் கிடைக்கணும். வேற எங்க போகாத, நேரம் அங்க போ, அங்க பழமுதிர் திருப்பரங்குன்றம் இருக்கு, அங்க முருகப்பெருமான் இருக்கிறார், அவரை போய் பாடு, நிறைய கிடைக்கும். சரி, அங்க போன பிறகு நட என்ன செய்ய, திருச்செந்தூர் போ. அது இல்லைன்னா நேர திரு ஆவினன்குடி பழனி போ, இல்ல திருவேரகம் சுவாமிக்கு போ. வந்துட்டானா மலைமலையா இருக்கிற குன்றுதோர் ஆடல் போ, பழமுதிர் சொல்லிக்கு போன்னு வழிகாட்டார் திருமுருகாற்றுப்படையில நக்கீரர். திருமுருகாற்றுப்படை, ஆற்றுப்படை ஆறுனா வழி, வழிப்படுத்துதல். அன்பர்களை அடியாறு பெருமக்களை அதோ முருகப்பெருமான சந்நிதிக்கு போன அந்த குருநாதராகிய நக்கீரருக்கு வழிகாட்டுகிறார். அதான் உயிரிமில்லாத பலம். அவர்களை தான் வணங்கணும். அந்த வாய், அந்த வாக்கு, அவருடைய பேசுகின்ற புலமை திறமையெல்லாம் பரமேஸ்வருக்கே உரியது, வேற யாரையும் பண்ண மாட்டாங்க. அதான் செய்யுள் நிகழ் சொல் தெளிவு.
செவ்விய நூல் பல நோக்கும். அவர் நூலுக்கே அவர் ஆக்கி தந்த நூல் செம்மையான நூல்கள். அந்த அற்புத நூலுக்கு இனி இணையில்லை. 12 திருமுறைகளையும் அருள் செய்த 27 அருளாளர்களும் பொய்யடிமையில்லாத புலவர். திருஞான சம்பந்த பெருமான் உலகத்தில் உள்ள பாராட்டவே மாட்டார். உயர்ந்த பரமேஸ்வரனே பாராட்டுவார். திருநாவுக்கரசு சுவாமிகள் திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட அப்படிப்பட்ட அவருடைய கரங்களும் வாக்கும் பரமேஸ்வரனுக்கே உரியது. ஆகவே செவிய நூல் பல நோக்கும் மெய் உணர்வின் பயன் இதுவே. உண்மையான சத்தியமான ஞானம் இருந்தா சிவபெருமான மாத்திரத்தான் வணங்கணும். அந்த ஞானம் பலவீனமா இருந்தா பல கடவுளை வணங்கும். நமக்கு தெளிவான ஞானம் இல்லாத காரணத்தினால பல இன்றிருந்து நாளைக்கு போகிற சிறு சிறு தெய்வங்கள்லாம் கும்பிடும். சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம். அப்பர் சாமி சொன்னார், கண்ட தெய்வத்துல கும்பிடு, அந்த தெய்வம் இன்னைக்கு இருக்கணும், நாளைக்கு போயிடும். சென்று நாம் சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோம். சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்றோம். ஆமா, ஒரு சின்ன சின்ன தெய்வம்லாம் கும்பிட மாட்டீங்களா? யாரை கும்பிட்டேன்னு கேட்கிறார் சிஷ்யன். சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்றோம், அதனால என்ன லாபம்? ஒன்றினால் குறையுடையோம் அல்லோம் என்றோம். எங்களுக்கு ஒரு குறையும் இல்லையா? சிவபெருமான வணங்கினா ஒரு நம்ம சாதாரண வணங்கன்னு சொல்லு. ஏன் சிவபெருமான கும்பிடாத? அவர் சுடுகாட்டு சாமி, அவரை புலி ஊற்றி போத்தி சொல்லி யாரும் தீவிர கொஞ்சம் கூட ஒரு ட்ரெஸ் கூட எடுக்க முடியாது. அவரு புலிகளை போட்டு ஊற்றிட்டு இருக்காரு, யானைகளை போட்டு அவரை போய் கும்பிடுங்க. அச்சயகிரியில போய் நாலு நாலு பவுனுக்கு நகை வாங்கலாம்ல, பாம்பு மாலையை போட்டுட்டு கபால ஓட போட்டு அவரை போய் கும்பிட்டு சொல்லுவாங்க. அவர் தியாகராஜன், நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர் இதெல்லாம் அணிஞ்சிட்டு இருக்கிறார். அவ்வளவு நகையும் நீங்க அடிச்சுக்கோங்க, எனக்கு இந்த கபால ஓட்டு மாலையே போதும். எல்லா பட்டு புடவையும் அப்படியே ஆயிரக்கணக்கான கலை ஞானத்தை பொழிஞ்சு வச்சு ஹிந்து பேப்பர்ல பார்த்தோன்னா ஆரம்பிக்கிற போடுறான் 4 பக்கத்துக்கு 10 லட்சம் விளம்பரம். அது பெரிய சேலை அந்த அம்மா உடுத்தி அந்த சேலையை பார்த்தா உலகத்தில் உள்ள கலைங்க அழகா பார்க்கலாம். சிவர் வந்து அதெல்லாம் உடுத்திக்கங்க, எனக்கு வெறும் புளித்தோல் போதுங்கிறார். நம்ம தலையெல்லாம் அலங்காரம் பண்ணி கண்ணாடி முன்னாடி எவ்வளவு நேரம் நம்ம அலங்காரம் பண்றோம். சிவபெருமான் அதை சடையை வச்சுட்டு அதை கண்ணாடியை பார்க்க மாட்டார் பரமேஸ்வரன். அந்த மாதிரி தியாகராஜன் நம்ம சுவாமி தான். பேரே தியாகராஜன், நமக்காக தியாகம். சாமி, பூ உங்களுக்கு என்ன பூ பிரியம்? நீங்க தான் மல்லிகை பூ வச்சுக்கோங்க, ரோஸ் வச்சுக்கோங்க, பிச்சு பூ வச்சுக்கோங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். எனக்கு சாதா அரளி பூ, உளுத்தம்பூ, கொன்றைப்பூ, தும்பப்பூ, குளத்துக்கரையில தும்ப செடி சின்ன செடி, அதை வெள்ளை வெள்ளையர்னு பூ நல்லா சின்ன பிள்ளை இருக்கும்போது அடுத்து அப்படி உறிஞ்சிடும் இந்த தேனுக்காக. அது வழியே எத்தனையோ உடச்சிட்டு போயிருக்கோம், நாயெல்லாம் உடச்சிட்டு போயிருக்கோம், பார்க்கறது சின்ன பிள்ளை பாருங்க, உடனே அதை எடுத்து உறிஞ்சிடும். அந்த துன்பமா பாரே சாமி நினைக்கிறாரியா சிவபெருமா, நம்ம சாமி மாதிரி உலகத்தில் உண்டையா?